அந்நாளின் பாவத்தையும் தீட்டையும் நீக்கி தூய்மையாக்கும் நீரூற்று தாவீதின் குடும்பத்தாருக்கெனவும் எருசலேமில் குடியிருப்போர்க்கெனவும் தோன்றும். சகரியா 13ஆம் அதிகாரம் முதலாவது வசனம். சகரியா 13 1வது வசனம். ஒரு ஓய்வு பெற்ற ஆசிரியரை ஒரு மாணவன் சந்திக்கிறான். அந்த மாணவன் சந்தித்து என்ன சொல்றான்னா, அவன் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்த சொல்றான். சார், நான் உங்ககிட்ட படிச்ச ஸ்டூடெண்ட்டுன்னு வாத்தியாருக்கு ரொம்ப பெருமையாச்சு, என்னோட ஸ்டூடெண்டா அப்படின்ட்டு. அப்புறம் என்ன சொன்னா, சார் உங்களுடைய ஒரு செயல்தான், வகுப்பறை செயல்தான் என்னை ஒரு மனிதனாக மாற்றியிருக்கிறார். என்னப்பா அப்படி நடந்தது அப்படின்னு அவன் மாணவன் சொல்றான். ஒன்றும் இல்லை, ஒரு நாள் நான் இந்த வறுமையில நான் வந்து படிச்சுட்டு இருந்தேன். படிக்கும்போது எனக்கு ஒரு பேனா தேவைப்பட்டது. என் பக்கத்துல இருக்கிற ஃப்ரெண்டோட அவன் பையிலிருந்து ஒரு பேனாவை திருடி நான் வந்து என்னுடைய பையில விழுக்கி வச்சுட்டேன். ஆனா நீங்க அந்த யாரு செக் பண்ணணும்னு சொன்ன உடனே எல்லாரையும் கண்களை மூடிட்டு எல்லாரும் வரிசையில் நிற்க வச்சுட்டு அவங்கவுங்க பையை நீங்க செக் பண்ணி நான் தான் திருடினன்றது வெளியில சொல்லாம எல்லாரையும் கண்ணை மூட வச்சு எல்லாருடைய பையை நீங்க செக் பண்ணி பேனாவை நீங்க எடுத்து கொடுத்தீங்க. அப்போ என்னை காட்டி கொடுக்கல. அப்போ இந்த செயல்தான் என்னை மனிதனாக மாற்றினதுன்னு சொல்றாரு. பாருங்க, நாம பல நேரங்களிலே செய்கிற தவறுகள், பிழைகள், குற்றங்களுக்கு ஆண்டவர் ஒருபொழுது நம்மை அவர் வந்து தண்டிக்கவில்லை. மாறாக நம்மை மனிதனாக மாற்ற அவர் முயற்சி செய்கிறார். அப்ப மனிதனாக மாற்றுவதற்காகத்தான் விண்ணிலிருந்து ஊற்றாக இங்கே இந்த மண்ணை தேடி வந்திருக்கிறது, மண்ணுலகை தேடி வந்திருக்கிறது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அதுக்காகத்தான் நம்ம இடத்துல பிறந்திருக்கிறார். நம்மை மனிதனை மனிதனாக மாற்றுவதற்காகத்தான் கடவுள் இந்த உலகத்துல மனிதனாக வந்தார். அவர் மனிதனானார். ஏன் தெரியுமா? நம்மை கடவுளாக்க, நாமெல்லாம் நம்ம இடத்துல அந்த தெய்வ குணம் இருக்க வேண்டும் என்பதற்காக கடவுள் மனிதனாக வந்தார். நாம் தெய்வமாக நிற்பதற்காக, நம்மை வாழ்வை தூய்மையாக மாற்றுவதற்காக. ஆகவே இந்த கிறிஸ்து நமக்காக பிறந்திருக்கிறார், நம்மை மீட்பதற்காக பிறந்திருக்கின்றார். நாங்கள் நம்மிடத்தில் இருக்கின்ற பாவங்கள் இதிலிருந்து நாம் வெளியே வந்து ஆண்டவர் இயேசுவை நாளும் துதிக்க இந்த நாள் நமக்கு துணையா இருந்து காத்திரட்டும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்களை மீட்பதற்காக நீர் மண்ணுலகை தேடி வந்தீர். ஆண்டவர் இயேசுவோடு நாங்கள் நாளும் இணைந்திருக்க கிருபை தாங்க. மீட்பர் இயேசு ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.